ஏறு வரிசையில் எழுதுக. இதை ரெண்டின் அடுக்கு ஒன்று பை மூணு, நாலின் அடுக்கு ஒன்று பை ரெண்டு, மூணின் அடுக்கு ஒன்று பை நாலு, மூணு ரெண்டு நாலு. இதுக்கு வந்து மீசிமா எடுத்தோம்னா பன்னெண்டு கிடைக்கும். இப்போ கீழே இருக்க அடிமானம்லாம் பன்னெண்டு வர மாதிரி போடணும். மூணு இன்ட்டு நாலு பன்னெண்டு, ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு, நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு. இப்போ ரெண்டின் அடுக்கு நாலு பை பன்னெண்டு கமா நாலின் அடுக்கு ஆறு பை பன்னெண்டு கமா மூணின் அடுக்கு மூணு டிவைடட் பை பன்னெண்டு. இந்த டேர்ம் எப்படி எழுதலாம்னா டுவெல் ரூட் ஆஃப் ரெண்டின் அடுக்கு நாலு கமா டுவெல் ரூட் ஆஃப் நாலின் அடுக்கு ஆறு கமா டுவெல் ரூட் ஆஃப் மூணின் அடுக்கு மூணுன்னு எழுதலாம். அடுத்து ரெண்டின் அடுக்கு நாலோட மதிப்பு டுவெல் ரூட் ஆஃப் ரெண்டின் அடுக்கு நாலோட மதிப்பு பதினாறு, டுவெல் ரூட் ஆஃப் நாலின் அடுக்கு ஆறு, நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு அந்த மாதிரி ஆறு தடவை போட்டோன்னா நமக்கு நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிடைக்கும். அடுத்து பன்னெண்டு ரூட் ஆஃப் மூணு கியூப், மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு. இப்போ ஏறு வரிசைனா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் எழுதணும். ஃபஸ்ட்டு சின்ன நம்பர் பன்னெண்டு ரூட் ஆஃப் பதினாறு, அதை விட பெருசு பன்னெண்டு ரூட் ஆஃப் இருபத்தி ஏழு, அதை விட பெருசு பன்னெண்டு ரூட் ஆஃப் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அப்போ எப்படி வரும்? இந்த பதினாறுங்கிறது எதுக்கான வேல்யூ? த்ரீ ரூட் டூவோட வேல்யூ. அதை விட எது பெருசாக இருக்குன்னா ஃபோர் ரூட் த்ரீ பெருசாக இருக்குது. அதை விட பெருசாக இருக்க டேர்மு டூ ரூட் ஃபோர். இந்த கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி.